NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி பிரைம் வீடியோ தனது தமிழ் ஒரிஜினல் தொடரான Suzhal the vortex season 2 அதில் ஒளிபரப்பியிருக்கிறாங்க. அதுக்கான நிகழ்ச்சி சமீபத்தில் பிரசாத் லேப் திரையரங்கில் ஒளிபரப்பினார்கள். அதில் 8 எபிசோடு முழுமையாகவே போட்டு காட்டப்பட்டது. இதை புஷ்கர் மற்றும் காயத்ரி ஆகியோரின் எழுத்தில் பால் வாட்சர் பிலிம்ஸ் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டு பிரம்மா மற்றும் சர்ஜூன் இயக்கத்தில் உருவான இந்த தொடரில் கதிர் மற்றும் ஐஸ்வர்யா ராஜேஷ் மீண்டும் முன்னணி வேடங்களில் தோன்றி நடிக்க லால், சரவணன், கௌரி கிஷன், சம்யுக்தா விஸ்வநாதன், மோனிஷா பௌசி, மஞ்சிமா மோகன் மற்றும் கயல் சந்திரன் ஆகியோர் கௌரவ வேடங்களில் தோன்றி நடித்திருக்கிறார்கள். Suzhal the world season 2 India மற்றும் உலகம் முழுவதும் 240 மேற்பட்ட நாடுகள் மற்றும் பிராந்தியங்களில் தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம் மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகளில் ஆங்கில வசனங்களுடன் பிரைம் வீடியோவில் பிப்ரவரி 28 அன்று பிரத்யேகமாக ஒளிபரப்பாக உள்ளது. இந்த தொடரை முன்னணி நட்சத்திரங்கள் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, நாகசைதன்யா, ஆர் மாதவன், அட்லி மற்றும் பல பிரபலங்கள் பிரைம் வீடியோவில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் சுழல் தி வேர்ல்ட் டெக்ஸ் சீரியஸ் இரண்டாம் சீசனுக்கு பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர். பிரைம் வீடியோ வெளியாகும் சுழல் தி வேர்ல்ட் டெக்ஸின் இரண்டாவது சீசனின் ட்ரெய்லர் ரசிகர்கள், விமர்சகர்கள் மற்றும் பிரபலங்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்று வருகிறது. பிப்ரவரி 28ஆம் தேதி வெளியாக உள்ள இந்த கிரைம் தொடர் வெப்சீரிஸ் இரண்டாவது சீசனை ரசிகர்கள் பெரும் ஆவலுடன் எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். இதன் ட்ரெய்லர் வெளியானதிலிருந்தே ரசிகர்களிடம் பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. முன்னணி நட்சத்திரங்கள் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, நாகசைன்யா, ஆர் மாதவன், அட்லி, துஷாரா, லோகேஷ் கனகராஜ், எம் சசிகுமார், ஆர்யா, விஷ்ணு விஷால், அதிதி பாலன், மகத் ராகவேந்திரா உள்ளிட்ட திரையுலக பிரபலங்கள் தங்கள் சமூக வலைதளங்களில் சுழல் வெப் சீரிஸ் இரண்டாவது சீசனை பாராட்டி பதிவிட்டுள்ளனர். வால் வாட்சர் பிலிம்ஸ் தயாரிப்பில் புஷ்கர் மற்றும் காயத்ரி இயக்கத்தில் பிரம்மா மற்றும் சர்ஜூன் கே எம் இயக்கியுள்ள இந்த வெப் தொடரில் முதல் சீசனில் இந்த கதிர் மற்றும் ஐஸ்வர்யா ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். சுழல் தி வேர்ல்ட் டெக்ஸ் இரண்டாவது சீசன் பிப்ரவரி 28ஆம் தேதி முதல் தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம் மற்றும் கன்னட மொழியில் ஆங்கிலம் சப்டைட்டிலும் அமேசான் பிரைம் தளத்தில் ஒளிபரப்பாக உள்ளது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.